தயவு செஞ்சு, தயவு செஞ்சு யார் தம்பி தம்பி இங்க பிரச்சனை பண்ண மண்டபத்துக்கு வெளியே போங்க. ஏய் ஏய் தம்பி, பிரச்சனை யாரா பண்ண மண்டபத்துக்கு வெளியே போங்க. மத்த உட்காருங்க, மத்த உட்காருங்க, மத்த உட்காருங்க, மத்த உட்காருங்க. பஸ் உட்காருப்பா. ஏய் மத்த உட்காருங்க. ஏய் தம்பி தம்பி இங்க பாரு. ஏய் இங்க பாரு, உட்காரு. ஏய் தம்பி தம்பி, நீ தான் அத்தனை பிரச்சனை காரணம். உட்காரு, உட்காரு. நீ உட்காரு ஃபர்ஸ்ட், உட்காரு. நீ தான் ஃபர்ஸ்ட் மேல வந்து உட்காரு. போய் உட்காரு, உட்காரு. இங்க பாரு. ஏய் தம்பி உட்காரு, உட்காரு. இங்க பாரு, தயவு செஞ்சு உட்காருங்க. உட்காரலைன்னா கட்டுப்பாடு இல்லை, வெளியே போயிருங்க மண்டபத்தை. நாங்க நல்லா நான் கட்டுப்பாடுகளை வச்சு கூட்டம் நடத்திக்கிறோம். கட்டுப்பாடு இருக்கிறவங்க, கட்டுப்பாடு இல்லாதவங்க வெளியே போங்க. கட்டுப்பாடு, கட்சி கட்டுப்பாடு இருக்கிறவங்க உட்காருங்க. புரட்சித்தலைவர் அம்மா தலைவர் எடப்பாடி தொண்டர் உட்காருங்க. கட்டுப்பாடு இல்லாம இருக்க வெளியே போ. நீ உட்காருப்பா, தயவு செஞ்சு உட்காரு, உட்காருப்பா. தம்பி தம்பி உட்காரு, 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 உட்காரு. சரி போ, உட்காரு, உட்காரு தம்பி, உட்காரு, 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 உட்காருங்க, உட்காரு, உட்காருப்பா, உட்காரு. அடுத்து அண்ணன் முத்துகருப்பன் பேசுவார்கள். சுருக்கமா பேசு. அடுத்து அண்ணன் முத்துகருப்பன் பேசுவாங்க, உட்காருங்க. முத்துகருப்பன்.
தம்பி பாருங்க, எல்லாரும் நீங்க அமைதியா உட்காருங்க.
ஏன் மேல இருக்கிறவங்க யாரும் வந்து நிக்க உட்காருங்க. மாவட்ட உட்காருங்க பஸ், மாவட்ட உட்காருங்க பஸ், உட்காருங்க. மேல யாரும் நிக்க கூடாது. மேல யாரும் நின்னா வெளியே போயிருங்க. மேலே பொறுப்பாளர் யாரும் நின்னா பொறுப்பாளர் வெளியே போங்க, போங்க. ஏப்பா உட்காருப்பா, உட்காரு. ஏப்பா ஏய் என் மாவட்ட செயலாளர் உட்காரு, உட்காரு, உட்காருங்க, உட்காருங்க. ஏய் தம்பி, தம்பி, நம்ம இயக்க கட்டுப்பாடு இயக்க தயவு செஞ்சு உட்காருங்க.
அன்பார்ந்த.